கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். தேவன் ஆவியாயிருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்றார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தொழுகைக்குரியவர். இந்த தேவனை நாம் எப்படி ஆராதிக்க வேண்டும் என்று தேவன் நமக்கு திட்டமும் தெளிவுமாக கொடுத்திருக்கிறார். நாம் தேவனை ஆவியோடு ஆராதிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த தேவன் ஆவியாயிருக்கிறார். நாம் சரீரத்தில் இருக்கிறோம். ஆனால் சரீரத்தில் இருக்கிற நாம் தேவனை ஆவியிலே பாடி மகிழ்ந்து அவரை ஆராதிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அதற்கு தான் தேவன் பரிசுத்த ஆவியானவரை நமக்கு கொடுத்திருக்கிறார். தேவனை நாம் ஆவியிலே பாடி மகிழும் பொழுது தேவனுடைய நாமம் மகிமைப்படும். தேவனும் மகிழ்ச்சியாயிருப்பார். உண்மையாய் முந்தின வசனம் சொல்லுகிறது, உண்மையாய் தொழுது கொள்ளுகிறவர்கள் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும். அது இப்பொழுதே வந்திருக்கிறது. தம்மை தொழுது கொள்ளுகிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாய் இருக்கும்படி பிதாவானவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. இது இயேசு கிறிஸ்து தாமே சொன்ன வசனங்கள். நாம் இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிறதற்கு ஏனோ தானோ என்று போய் ஆராதிக்கிறதல்ல, ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்க வேண்டும். இரண்டாவதாக உண்மை நம்மிடத்தில் காணப்பட வேண்டும். நாம் ஆலயத்தில் நம்முடைய சரீரம் இருந்துவிட்டு நம்முடைய எண்ணங்கள் எங்கெங்கேயோ சென்றால் நாம் உண்மையோடு கர்த்தரை எப்படி ஆராதிக்க முடியும்? நம்முடைய ஆவி ஆத்ம சரீரத்தோடு நாம் கர்த்தரை ஆராதிக்கிறவர்களாய் ஆராதிக்கும்போது உண்மையோடு நாம் ஆராதிக்க முடியும், ஆவியோடு ஆராதிக்க முடியும். ஏனென்றால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஆவியாயிருக்கிறார். நாமும் இயேசு கிறிஸ்துவை ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிப்போம். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் நாங்கள் ஆவியோடும் உண்மையோடும் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும் என்று கர்த்தர் எங்களோடு திட்டமும் தெளிவுமாக பேசியிருக்கீங்க. அப்படியே நாங்கள் ஆவியோடு உண்மையோடு கர்த்தரை ஆராதித்து கர்த்தரை மகிழச் செய்ய எங்களுக்கு உதவி செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.